Sathyamithran செய்திகள். தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் அருகேயுள்ள பட்டமுடையார்புரம் கிராம பொதுமக்கள், விவசாயிகள் அரசுக்கு வருத்தத்துடன் கோரிக்கை. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா கீழப்பாவூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட மேலப்பட்டமுடையார்புரம் கிராமத்தில் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய கட்டுப்பாட்டில் உள்ள குட்டியான்குளம் என்கிற நெடுங்குளம் என்ற ஊருக்கு வடபுறத்தில் அமைந்துள்ள கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு சொந்தமான மேற்படி குளம் சுமார் 4 ஹெக்டேர் பரப்பளவு கொண்டது. இந்த குளத்தில் சேமிக்கப்பட்ட நீரினை பயன்படுத்தி பகுதியில் உள்ள 58 ஏக்கர் விளை நிலங்களுக்கு இந்த குளத்தில் உள்ள நீரினை பாசனத்தின் மூலம் பயன்படுத்தி பயிரிடப்பட்டு விவசாய வேளாண் தொழில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேற்படி குளம் கிராமத்தின் குடிநீர் ஆதாரமாகவும் விளங்குகிறது. குட்டியான் குளம் பல ஆண்டுகளாக தூர் வாரப்படாமல் மேடாக ஆழம் குறைந்து அதில் சேமிக்கப்படும் மழைநீர் விரைவாக வற்றி போய் வறண்டு விடுகிறது. இதனால் இப்பகுதியில் உள்ள பொதுமக்கள், விவசாயிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி விவசாய தொழில் நலிந்து வருகிறது. மேலும் இக்குளத்தின் வெளிப்புறம் உள்ள கரைகள் மிகவும் வலுவிழந்து உள்ளது. குளத்தின் கரை பகுதிகள் மோசமான நிலையில், கரடு முரடான நிலையில் உள்ளது. இதனால் குளத்தின் கரை வழியாக விவசாயிகள் விளைவித்த விளை பொருட்களை இருசக்கரம் மற்றும் மூன்று சக்கர வாகனங்களில் காய்கறிகளை மார்க்கெட்டிற்கு எடுத்து செல்வதற்கு மிகுந்த சிரமப்பட்டு அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதனால் தொடர் விபத்துகளை சந்தித்து வருகின்றனர். மேலப்பட்டமுடையார்புரம் கிராம பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளின் சிரமத்தை, வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு மேற்படி நெடுங்குளம் என்ற குட்டியான் குளத்தை சீரமைத்து தூர்வாரி குடி மராமத்து பணிகளை மேற்கொண்டு குளத்தின் கரைகளை பலப்படுத்தி குளத்தில் மழைநீரை சேமிக்க குளத்தை ஆழப்படுத்தி கரையோரம் உள்ள பட்டுப்போன உடைந்து கீழே விழும் ஆபத்தான நிலையில் உள்ள பனை மரங்களை வெட்டி அகற்றி பாதையை சீரமைத்து பணிகளை விரைவாக மேற்கொள்ள சம்பந்தப்பட்ட துறைக்கு உத்தரவிட்டு உரிய விரைவான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் சார்பில் தமிழக அரசுக்கும் தென்காசி மாவட்ட ஆட்சியர், ஊராட்சிகள் உதவி இயக்குனர் மற்றும் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் ஆகியோருக்கு வேதனை மிகுந்த ஆதங்கத்தோடு கோரிக்கையை முன்வைக்கின்றனர். சத்யமித்திரன் செய்திக்காக மண்டல தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
மேலப்பட்டமுடையார்புரம் நெடுங்குளம் என்று குட்டியாங்குளம் என்ற நெடுங்குளம். இந்த குளம் வந்து ரொம்ப காலமாக மராமத்து பண்ணாமல் கிடக்கு. இதுலேருந்து 100 150 விவசாயிகள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்தால இந்த குளத்தை ரொம்ப காலம் ஆச்சு இதை தூர்வாரி. இந்த இதில் உள்ள கரைகள் வந்து டூ வீலர் பைக்கு எதுவும் போக முடியலை. விவசாயிகளுக்கு வந்து எந்த காய்கறி ஏற்றி போனாலும் அப்பப்போ அந்த பனைகளும் ஒடிஞ்சு கீழே விழுத மாதிரி இருக்குது. இந்த கரையை சீர் பண்ணி இந்த பனையை அகற்றி எங்களுக்கு நல்ல ஒரு வழிபாதையை உண்டாக்கி தரணும்.
குளத்தையும் சீர் பண்ணி ஆழப்படுத்தி தரணும். விவசாயிகளுக்கு ஒரு குளம் வந்து பெருகுனா ஒரு 10-20 நாளையில் குளம் வத்திடுது. அதை ஆழப்படுத்தி சரி பண்ணி விவசாயிகளுக்கு ஏற்றாலும் போட்டு தரணும்.
மேலப்பட்டமுடையார்புரம். என் பேர் கருப்பசாமி. நாங்கள் விவசாயம் சம்மந்தமாக பேசுகிறேன். இந்த குளம் குட்டியாங்குளம் என்ற நெடுங்குளம் ரொம்ப காலமாக தூர் வாராமல் கிடக்குது. தண்ணி நிற்க மாட்டேங்குது. அடுத்து இந்த குட்டியாங்குளத்தில் உள்ள கரை நெடுங்குளத்தில் உள்ள கரை வந்து சரி செய்யவில்லை. வண்டி விவசாயிகள் கொண்டு போக முடியல. காய்கறி எதுவும் போக முடியல. பைக்கு அதுகள் போனாலும் தவறி விழுகிறாங்க. கரையிலேருந்து உள்ள குளத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. அப்படி இல்லைன்னா வயல்காட்டில் உள்ள தவறி விழுகிற மாதிரி தான் இருக்குது. பனைகள் நிறையா, பட்ட பனைகள் நிறையா நிற்குது. பனைகள் விவசாயிகள் சென்று அப்பப்போ மரங்கள் பூரா, பட்ட மரங்கள் பூரா விவசாயிகள் வண்டியிலையும் நடந்து போகிற பாதையிலையும் அப்பப்போ தவறி விழுகிறது. இதை சரி செய்து தரப்படியும். வழிப்பாதை ரொம்ப சிரமமாக இருக்குது. விவசாயிகள் எந்த பொருளுமே கொண்டு போக முடியவில்லை. அதையும் கொஞ்சம் சரி பார்த்து தரவும்.
என் பேர் ராம்கண்ணன், கீழப்பாவூர் பேராட்சி மேலப்பட்டினத்துலேருந்து பேசுகிறேன். ரொம்ப வருஷ காலமாக இந்த குளம் வந்து குட்டியாங்குளம் என்ற நெடுங்குளம் நம்ம ஊரில் இருக்குது. அது ரொம்ப வருஷ காலமாக ஒரு சீர் இல்லாமல் இருக்குது. ஆழப்படுத்தி விவசாய மக்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு பல ஏக்கருக்கு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ரோட்டில் கொண்டு போகிற காய்கறி ரொம்ப கொண்டு போகிறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அது இல்லாமல் குளமும் ரொம்ப ஆழம் இல்லாமல் இருக்குது. கரைகள் நிறைய பழைய பனைகள் இருக்குது. அவங்க கொண்டு வர வண்டி மேலே விழுந்து அந்த மாதிரி சேதமாக்கிட்டு இருக்குது.
மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வண்டிலாம் போகவே முடியாது. கீழே தான் சறுக்கி தான் விழுந்துட்டு இருக்காங்க விவசாயிகள் எல்லாமே. அதனால வந்து காய்கறி எதுவுமே வந்து கொண்டு போக முடியாமல் இருக்குது. இந்த மாதிரி குளத்தை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து தண்ணி கிடந்துன்னா உடனே வத்திரும். ஒரு கலிங்கல் கிடையாது, எதுவுமே கிடையாது, எந்த விதமான ஒரு இது இல்லை. நல்லா வந்து விவசாயிகள் வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்டுக்கிறேன்.